அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள், அதாவது விதிமுறைகள்னு கிடையாது, நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஒழுக்க நெறிமுறைகள் அப்படின்னு எல்லாரும் பெரியவங்களாம் சொல்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது நம்ம வந்து முதல்ல நம்முடைய அந்த கோல், அந்த எய்மை நம்ம வந்து நம்ம செட் பண்ணணும். நம்முடைய அந்த இலக்கை நாம் முதலில் தீர்மானிக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம் என்ன பண்ணணும்? ஒரே விடாமுயற்சியாக நாம் முன்னேறி போய்கொண்டே இருக்க வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்காக நாம் முன்னேறி அதை அந்த இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். செல்லும் வழியில் பார்த்தீங்கன்னா பல மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செல்லக்கூடிய வழியிலேயே மனமானது பாதி வழியிலேயே பிறரை பிறரை பார்த்தோ இல்லை பிற பொருட்களை பார்த்தோ பிற விஷயங்களை பார்த்தோ மனமானது மாறிவிடுகின்றது. அப்புறம் இங்கே போயிட்டே இருப்பாங்க. இங்கே போனப்போ இது இங்கே போனப்போ மனமும் ஒரு நிலையில் இருக்காது, மனம் அங்கே தாவிவிடும். மனம் இவ்வாறு குரங்கு போல் அங்கும் இங்கும் தாவிக்கொண்டே இருப்பதினாலே நாம் நம்முடைய இலக்கை நோக்கி ஒரே சீராக செல்ல முடியவில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சக்ஸஸ், நம்ம நம்முடைய இலக்கை அடைவதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. அப்போ நம்முடைய இலக்கை நோக்கி நாம் என்ன பண்ணுவோம்? வைராக்கியமாக சென்று கொண்டே இருக்க வேண்டும். இங்கே இருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே தாவிக்கொண்டே இருக்கக்கூடாது. இவ்வாறு இருந்தால் நம்முடைய இலக்கை அடைய முடியும். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கை அடைவதற்கு நாம் வந்து எப்படி இருக்கணும்? எனக்கு எனக்கு வசதியாக இருந்தால்தான் எனக்கு எளிதாக இருக்கும், எனக்கு ஏற்றாற்போல் சூழ்நிலைகள் இருந்தால்தான் எனக்கு அந்த இலக்கினை அடைவதற்கு எளிதாக இருக்கும். அவ்வாறு கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, சேற்றிலும் செந்தாமரையாக மலர வேண்டும் அப்படி சொல்கிறாங்க. அதாவது ஒரு தாமரை இதழ் பார்த்தீங்கன்னா அந்த சேறு, அந்த சேரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த என்னது அந்த தாமரையானது வளர்கின்றது. அது தாமரை பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக செந்தாமரையாக மலர்கின்றது. அது எங்கே இருக்குது? சேரில் தான் வளர்ந்துருக்குது, வேறு எங்கேயும் வளரல. அதே போல் நம்ம வந்து நம்முடைய சூழ்நிலைகள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ கடினமான ஒரு கடினமாக இருந்தாலும் நாம் அந்த கடினமான தன்மையிலேயே நாம் என்ன பண்ணணும்? நம்ம நம்முடைய வளர்ச்சியை காட்ட வேண்டும். இதுதான் முக்கியம். எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க, சமுதாயத்தில் எல்லாரும் தவறாக இருக்கிறாங்க, அப்போ நம்மளும் என்ன ஆயிரும், அவங்களை போல மாறிடுவோம், நமக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இருப்பது என்பது ஒரு வெற்றி ஆகாது. நம்முடைய இலக்கை அடைவதற்கு என்ன பண்ணணும்? சேற்றிலும் நாம் செந்தாமரையாக வளர வேண்டும். எவ்வளவு கஷ்டமான கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய இலக்கை நோக்கி நாம் தளராது சென்று கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம்.
அதன் பின்னர் பார்த்திங்கன்னா நாம் தினமும் காலையில் தூங்கி எந்திக்கிறோம் அப்படின்னா, காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே கடவுள் கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். ஆக இன்றைக்கி நம்ம தூங்கி முழிச்சு விழித்து விட்டோம். எத்தனையோ உயிர்களுக்கு இந்த உடம்பில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் வந்து தினமும் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிமிஷத்தில் பல பேர் இந்த உலகமெங்கும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இந்த இந்த உடலில் இப்பொழுது இந்த கணத்தில் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்று நல்லபடியாக காலையில் தூங்கி எழுந்திருக்கின்றோம். அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்ல வேண்டும். இதையெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த இவ்வாறு நன்றி சொல்வதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே ஒரு நாம் இந்த உடலில் வாழ்வதற்கான ஒரு பக்குவம், ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியத்துவம், நாம் இந்த உடலுக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியத்துவம், இதெல்லாம் நமக்கு தெரியும் பொழுது என்ன, வாழ்க்கை என்பது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வந்து சரியாக இந்த நமக்கு கிடைத்த உடம்பை நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முக்கியத்துவம் நமக்கு புரிய வருகிறது. இவ்வாறு புரிய வரும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம், டெய்லி காலையில் தூங்கி எந்திரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் எழுந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிடமாவது நாம் இந்த கண்களை மூடி நமக்குள்ளே தியான பயிற்சிகளை, ஏதாவது உங்களுக்கு பிடித்த அந்த மெடிடேஷன், அது ஏதாவது ஒரு பிடிச்ச ஒரு இருபது நிமிஷம் ஒரு பண்ணோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய உடலும் மனதும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும். அப்போ இதெல்லாம் தான் நம்முடைய இதிலே நம்ம லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைவதற்கு, நாம் நம்முடைய இலக்கை சென்றடைவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் ஒரு எளிதாகவும் இருக்கும். அனைவருக்கும் நன்றி.